சார், இவங்க எப்படி உங்களை அப்ரோச் பண்ணாங்க? எவ்வளவு செலவாயிருக்கு? என்ன பண்ணி கொடுத்துருக்கீங்க?
சார், அவங்க அதாவது போயிட்டு தமிழக வெற்றி கழக தலைமை அலுவலகம் பணியூரில் இருக்குது. அங்கே போயிட்டு வந்து பொதுச்செயலாளர் அவர்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சோடனே இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், எங்களுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க, நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு யார் யார்கிட்டயோ போய் ஹெல்ப் கேட்டோம், யாரும் எதுவும் பண்ணல, அதனால எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னம்மா வேணும் உங்களுக்கு, எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணா? இல்லை எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் டீ கடை அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபியூச்சரில் அதை வச்சு நான் சம்பாதிச்சு என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி பொதுச்செயலாளர் அவர்கள் இங்கே செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் முடிச்சூரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குப்பா, கொஞ்சம் அவங்க ஃபேமிலி என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி டீ கடை வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு, அதனால அவங்களை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு அந்த டீ கடையை வச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொல்லி நாங்கள் ஒரு 5 நாள்லேயே இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு முடிச்சூர் பகுதி தலைவர் ரிஸ்வான், புஷ்பராஜ், தயா குட்டி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கடையை வந்து ஏற்பாடு பண்ணி இங்கே வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கு. அவங்க 3 குழந்தைங்க, அது இல்லாமல் அவங்க வீட்டை போய் நம்ம பார்த்தோம். பார்த்ததுக்கு அவங்க வந்து கூரை வீடு தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னு போது அந்த 3 குழந்தைங்க நாளைக்கு படிக்க வைக்கணும், அவங்க வாழணுன்ற ஒரு வாழ்வாதாரம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அதை கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
எவ்வளவு செலவாயிருக்கு சார்?
இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1,30,000 ரூபாய் கிட்ட இருக்கு சார்.
இந்த கடை.